Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து மொபைலில் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் முரளி கிருஷ்ணா வந்து ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே பார்த்து அபி சொன்ன ஒவ்வொரு விஷயமா வந்து முரளி கிருஷ்ணா சொன்னது எல்லாமே யோசிச்சேன். ஒருவேளை அபி சொல்கிறது உண்மையாக இருக்குமோ, அப்போ அது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ரஸ்கலை தான் இருக்குமோ, அவன் தான் இப்படிப்பட்ட வேலையை பண்ணியிருப்பானான்னு சொல்லிட்டு இப்போ வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ராகவ் வந்து. உடனே அபி கிட்ட போயிட்டு ராகவ் பக்கத்தில் உட்காந்துட்டு நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, இன்னும் முரளி உன்னை என்ன சொல்லி எல்லாம் ஏமாத்தினான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அபி வந்து இப்போ அப்படி சொல்லிட்டா மட்டும் நீங்கள் என்ன நம்பிட போறீங்களா? அப்படி இல்லை இல்லை, அப்படி இருக்கும்போது நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும், என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வந்து சொன்னதும் உடனே அபி வந்து நான் அவனை மீட் பண்ணவே கிடையாது, அன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொன்னனோ அது மட்டும்தான் உண்மை, வேற எதுவும் உண்மை கிடையாது, இதை நீங்கள் நம்பினாலும் பரவாயில்ல நம்ப கட்டியும் பரவாயில்ல, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை வந்து ஜெயிக்கும், அப்போ வந்து நான் சொன்னது எல்லாமே உண்மைன்றது உங்களுக்கு புரியும், அப்போ நீங்கள் நம்பும்போது நான் உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டேன், அவன் சொல்கிறத வந்து நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காத இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான் சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அட்லீஸ்ட் இப்போ வாத ராகவ் வந்து உண்மையை புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.